பாருங்கள் மக்களே, கப்பல் ஒன்று வலிக்கிட்டு விட்டது வலிக்கிட்டது. அடுத்தது இரண்டு மூன்று கப்பல்கள் ரெடியாகி கொண்டிருக்கிறது. சுற்றி பார்ப்பதற்கு சுற்றி பார்ப்பதற்கு பாருங்கள். உங்களுக்கு விரும்பிய மாதிரி விரும்பிய தூரங்களுக்கு நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து உங்கள் இதுகளை பாருங்கள். அப்படி விடுமுறைகளை கழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்கள் விடுமுறை வந்து விரும்பின மாதிரி நீங்கள் உங்களை என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், அன்சி அன்சி எனும் இடத்தில் பாருங்கள். அன்சி எனும் இடத்தில் பாருங்கள். இந்த பாருங்கள், கப்பல்கள் ரெடியாகி கொண்டிருக்கிறது. அடுத்த கப்பல் ரெடியாகி கொண்டிருக்கிறது. பாருங்கள், அடுத்தது கொண்டு அடுத்தது வந்து நிற்கின்றது கரைக்கு. பாருங்கள், பாருங்கள், அடுத்த கப்பல் ரெடியாகிறது. பாருங்கள், உங்கள் விரும்பின மாதிரி நீங்கள் விரும்பின விரும்பிய மாதிரி உங்களுக்கு விரும்பின மாதிரி பாருங்கள், என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், இங்கே வந்து உங்கள் விடுமுறைகளை கழியுங்கள். பாருங்கள், அடுத்தது ரெடியாகிறது. உங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும். பாருங்கள், அடுத்தது ரெடியாகிறது. பாருங்கள், இதோ கரைக்கு அடுத்த கப்பல் வந்து விட்டது. அடுத்தது போய்கொண்டிருந்தது, அடுத்தது வந்து விட்டது. பாருங்கள், இப்போ மக்கள் இறங்க போகிறார்கள்.
On pète AliExpress, hop.
Ça vient peut-être de là.
பாருங்கள், பாருங்கள், கப்பல் இதோ நகர்ந்து கரைக்கு அணைக்கப்படுறது. கரைக்கு வந்துட்டது. இப்போது மக்கள் இறங்க போகிறார்கள். அலி எக்ஸ்பிரஸ். அடுத்த கப்பல் வலிக்கிறது வலிக்கிற போது ரெடியாகிவிட்டது, வலிக்கிற போகின்றது.
சொல்வது பாருங்கள், வலிக்கிறது கப்பல். ரைட், கப்பல் வலிக்கிட்டு விட்டது.
Parce qu'après, on va manger une glace. Le bateau.
அடுத்த கப்பல் வலிக்கிட்டு விட்டது பாருங்கள்.
Et après, il va Et après, il va revenir.
இந்த வலிக்கிட்டது, அடுத்த கப்பல் வலிக்கிட்டு விட்டது பாருங்கள். பாருங்கள் மக்களை, நீங்கள் விரும்பின மாதிரி நீங்கள் விரும்பின என்ஜாய் பண்ணலாம். விரும்பின மாதிரி வாருங்கள். அலி எக்ஸ்பிரஸ். ஓகே.